ஏன்னா குலக்கச்சாய் போவேன்.
என்னத்த
பலவார்த்திய கலைஞன் எங்கள் அண்ணே மூத்தவன் போய் மண்டி ஓட்டேன்.
மண்டி ஓட்டு அண்ணன் என்ன போது
கிழங்கு கொடுங்க. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி, அவரை ஒரு நாள் சொல்ல எனக்கு தகுதி கிடையாது.
என்ன
உண்மையிலே அம்புடி சாமான்டா வீட்டில் இருக்க அம்புட்டியும் கொண்டு போயிட்டேன். உளுந்து, மிக்சி, கிரைண்டர், அந்த மாதிரி சின்ன பிள்ளை போரிங் பவுட்ரு, இந்த பேண்டேஜு, பேம்பஸு எல்லாத்தையும் அழைத்து வந்துட்டேன். எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த AK அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்வார்கள்.
குஞ்சாணி
என்ன வாசி நீ என்ன ஊருக்கால் சும்மாவா? என்ன நல்லா உரி
சத்திய சோதனை.
கசு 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 காசு கோசா கிசு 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 காசு கீசா செய்கிறேன் வைக்கிறேன் போறேன் வர்றேன் உச்சி வகுந்தெடுத்து பேணு வார்த்தை கீரை முண்டை பச்சை மலை பக்கத்தில் போதும் உடனும் ஐஸ்கிரீமு கபைசோ சாப்சாசு போதும்டா டே போதும்டா.
போதும் ராசா, போதும்யா போதும்யா போதும். சூப்பர்யா சூப்பர், அருமை அருமையான அருமையா அருமை. போதும் போதும், சூப்பர் சூப்பர். இது பேர் வந்து மோர்சிங். இதை நீங்கள் வாங்கிலாம் லேச லேசா சப்பிட்டு தெரிய முடியாது. உதடெல்லாம் வெட்டி எறிஞ்சு 8 வருஷத்துக்கு நீ ஊறுகாய் நக்க முடியாது, உரப்பெல்லாம் சாப்பிட முடியாது.
அப்ப பழகணும்னா அதுக்கு என்னண்ணே பண்றது?
பழகும் போது 3 அடி குழி தோண்டிக்கிறணும். அண்ணே வேற ஏதாவது இசை மீட்டக்கூடிய வேற என்ன வேணும்? எங்க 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 எங்க? கூட்டுப்பட்டி நேரம் 11:20. டிங் டாங் டாக். அதை அமத்துங்கடா. வேற வச்சிருக்கியா? என்னடா எல்லாத்தையும் அழுத்தி வந்துட்டேன். துபாய் செல்லக்கூடிய முத்தையா எக்ஸ்பிரஸ். ஏன்டா நீ நக்கல் பண்ண வந்தியா? அண்ணே பஜனைக்கு போவியா? இப்ப பஜனை அடி அடி அதிலே அடிவேன். வேலா வேலா என்று சொல்லி விருந்தாடுது பாருங்கோ, கேளுங்கோ, கவடிய தூக்கி கெட்ட கனகமணி ஓட்டுங்கோ, மயிலாடுது பாருங்கோ, மயில் கோபுது கேளுங்கோ, கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி வேலையிலுங்கோ.
வெள்ளா வேலா.
ஏய் இவங்க பொங்கச்சோத்துக்கு போறவங்களா இருப்பாங்களா? அந்த சொன்னவனே அப்படியே அப்படியே போயிட்டாங்க. ஏன்னா நீ லோக்கல்ல பஜனைக்கு போவ, வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணுனே உன் திறமையை காமினே. வெள்ளலூர் நாட்டுல காமிடா. போதும். இது என்ன வாசிப்புன்னு சொல்லு. என்ன ஏண்டா கேரள சண்டை மேல மாட நீர்மலை அடி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இது சண்டை. ஏய் அருள் காசு லவிக்காதுடா முருகா, இது சண்டை மேல மாமடா. கிடுகிடு கிட்டு கிடுகிட்டு. சரி நானும் நம்புறேன்ப்பா. இது எதுக்குப்பா காலைல சம்பளம் எனக்கு முன்னு சேர்த்து கேட்பேன், நான் நம்புறேன். வேற ஏதாவது இருக்கா? இங்கே நான் டீன் டீன் தட்டி வேடா மறந்துட்டேன்.
டேய் சின்ன பிள்ளை இருக்க வீட்டில் அங்கிட்டு போடா, இங்கே வந்து ஐசி ஊற்றிக்கிட்டு போதும்டா. சிறந்த முறையிலே ஏன்னா நம்ம நகைச்சுவைக்காக சொல்கிறோம், இத்தனை இசைக்கருவியும் பயிலக்கூடிய ஆள் லேசாக பயில முடியாது. வாழ்த்துக்கள் அண்ணே, சூப்பர்.
அதான் அண்ணன் மண்டி போட்டு பண்றது ரொம்ப கஷ்டம்.
மண்டி ஓடலை, வெளியே வந்துட்டு காலுகள். இங்கே சிறந்த முறையிலே சீன் தாளம் அமைத்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை எங்கள் அண்ணே நீலகண்டே, நீலகண்டேன் சீன் தாளம்.
ஆத்தி சிக்கிருச்சே சிக்கிருச்சே.
2025 கொடுத்த நாடகத்தை பூரா ஒட்டி போடுவேன், தெருவில் தெரியணும். ஹைட்டை நங்குன்னு குத்திட்டு வைவேன். உன் வயசுக்கு இவங்களோட என்ன ஜராசம் உனக்கு? என்னத்தவா நம்ம பெரிய இது மாதிரி உண்மையிலே தாள கலைஞர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, மற்ற பிள்ளைய மாதிரி லேசான பிள்ளை இன்னைக்கு நான் கூட்டு வரல, முரட்டு பொம்பளை. நீ எத்தனையே என்னத்த இல்லை, நான் அதுக்கு சிரிக்கல. மருதமணிக்கு வேற ஒத்த கண்ணு சைடு வாங்க. இந்த பிள்ளைய ஆளு தாள் நமிதா மிஞ்சிருவா. ஒவ்வொரு தொடையும் தாள் 800 கிலோ 300 கிலோ ஒவ்வொரு இதுவும். ஆனால் நாகரிகம் முருகா ஓடி அந்த குதிச்சு, ஓடி அந்த குதிச்சுன்னு தாள் மேடம் அதோட காசை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அதைத்தான் அந்த கருப்பனை கேட்கிறேன். 1000 தான் இருந்தாலும் எனக்கு அக்கா வேணும். ஊரில் தடவாட்டா காசு கொடுக்க மாட்டியே. God is great. திறமையான ஒரு பாடகி. நகைச்சுவைக்காக சொன்னாலும் நாகரிகமாக மேடையில பேசி அந்நாளிலிருந்து இந்நாள் வரையிலும் ஸ்பீடு எக்ஸ்பிரஸ், திருச்சி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய திருச்சி விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாடி நான் பாடி சேர்ந்து போட்டா சிவஜாடி, அரைச்ச மாவ அறப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, இல்ல வளைச்சு பாப்போமா, எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
அருமை அருமை மிஸ்டர் ஹெச்எப் மாடு, சூப்பர். அவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா மரம்னே
கொஞ்சம் இப்படி வந்து மண்டி ஓடுவேன்.
வேணா, நீ வந்து அடிப்ப.
ரெண்டு அரை வர்றேன் அவனை. அக்காவுக்கு பாட்டு பாடுறேன் பாரு, முறகட்டவன். எம் மழை வருதா? காசு வாங்கணும்டா, வாடகை கட்டணும், அதுக்கு தாண்டா வேகமா முடிக்கிறேன், உழைக்க தெரியாத வேலை.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக வீட்டில் ஏறி காரில் உட்கார்ந்ததிலிருந்து விளக்கமாத்து குச்சியை பாதியை குச்சியை ஒடிச்சு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறான் என் அன்பு அண்ணன், மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தெண்டலாக ஜொலிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒளி ஒளி அமைத்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் கிடையாது, நாடக கலைக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களது மேலவளவு கலைக்கெல்லாம் அரசி கலையரசி கலையரசி போடு.
மாட்டு வண்டிகளும் போகாத.